கனேடிய பிரதமராக மார்க் கார்னி அவர்கள் தலைமையேற்றதன் பின்னர் லிபரல் கட்சி முன்னிலை வகிப்பதாக இப்சோஸ் கணிப்பு நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. கனடாவினுடைய புதிய பிரதமர் மார்க் கார்னியின் வருகை காரணமாக லிபரல் கட்சி புதிய உற்சாகம் பெற்றிருப்பதாகவும் இந்த இப்சோஸ் நிறுவனத்துடைய புதிய கருத்து கணிப்பின் மூலமாக தெரிய வந்திருக்கின்றது. லிபரல் கனடாவில் கன்சர்வேட்டிவ் கட்சியை விட கணிசமாக முன்னிலையில் இருப்பதை இந்த அண்மையில் வெளிவந்த கருத்து கணிப்பு காட்டுகின்றது. கணிப்பின்படி உடனடியாக ஒரு தேர்தல் நடைபெற்றால் லிபரல் கட்சி நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறலாம் என்றும், அதே நேரத்தில் கன்சர்வேட்டிவ் கட்சி முப்பத்து ஆறு சதவீத வாக்குகளை மட்டுமே பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் கடந்த மூன்று வாரங்களில் லிபரல் கன்சர்வேட்டிவை விட ஏழு சதவீதம் முன்னிலையில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த மாதத்தில் இப்சோஸ் நடத்திய மற்றொரு கருத்து கணிப்பில் பல ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக லிபரல் கட்சி கன்சர்வேட்டிவை விட கொஞ்சம் முன்னேற்றம் கண்டிருந்ததை அறியக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த முன்னிலை என்பது கணிப்பில் பிழை காரணமான சில விளைவுகளும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டு அது அப்பொழுது சரியானதாக இல்லை என்ற கருத்து முன்வைக்கப்பட்டது. ஆனால் இம்முறை நடைபெற்ற இந்த கருத்து கணிப்பில் ஏழு சதவீத புள்ளிகளை அவர்கள் பெற்றிருப்பது மிகவும் ஒரு முன்னேற்றகரமான விடயம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. கன்சர்வேட்டிவ் கட்சி எப்போதும் கணிப்புகளில் முன்னிலையில் தான் காணப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு பிப்ரவரியில் லிபரல் சிறிய அளவிலான முன்னேற்றத்தை கண்டிருந்தது. இப்போது லிபரல் கட்சி முன்னிலை பெறும் நிலை என்பது ஒரு கட்சி வலுவான பாதையில் சென்று கொண்டிருப்பது என்பதை வெளிக்காட்டுவதாக பார்க்கப்படுகின்றது. இந்த தொடர் நிலைத்தால் அவர்கள் பெரும்பான்மை கொண்ட அரசை அமைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருப்பதாக இப்சோஸ் நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரி தெரிவித்திருக்கின்றார். தற்பொழுது வருகின்ற முடிவுகள் லிபரல் பெரும்பான்மை கொண்ட ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைக்கு செல்லும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதாக இந்த கருத்து கணிப்பை நடத்திய நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது.